சிம்சோனுடைய வாழ்க்கை கெட்டு போனதுக்கு சிம்சோன் மனைவி காரணமே கிடையவே கிடையாது. சும்மா அந்த பெலிஸ்தா போன மனைவி ஆக்கிறது இவரு கண்களுக்கு பிரியமா இருக்கு. நான் இது பராக்கிரமசாலி, அந்த ஊர்ல போய் நியாயாதிபதி வேலை பார்த்து எல்லாரையும் அடிச்சு வெட்டி ஒரு மாதிரி இருக்கிறார் இவர். சரி, இவரை கல்யாணம் பண்ணால் நம்ம வீட்டார் காக்கப்படுவாங்கன்னு அந்த அம்மா வந்திருக்கு. அது கூட தெரியல இதுக்கு. நம்மளுக்கு அபிஷேகம் இருக்கு. அபிஷேகம் எதுக்கு? நியாயாதிபதி வேலைக்கு, குடும்ப நடத்துறதுக்கு அந்த அபிஷேகம். அப்போதான் வேதம் சொல்லுது, ஞானத்தாலே வீடு கட்டி எழுப்பப்படும், விவேகத்தால் நிறுக்கப்படும். இது ரெண்டும் வரணும்னா ஆலயத்துக்கு வரணும், ஆசரிப்பு கூடாரத்துக்கு வரணும், ஆசாரனை பார்க்கணும். நீ தீட்டுப்பட்டாதான் வரணும்னு இல்லை, நான் தீட்டுப்பட்டா கூட அந்த உணர்வே இல்லாத போச்சு. இது சபை இன்று அப்படிதான் இருக்கிறது. பேர் பார்த்தீங்கன்னாக்கா எவனோ ஊழியக்கார பேர்லாம் வைப்பாங்க, முல்லரு, ஜார்ஜி, கிர்ஜி எல்லாம் வச்சிருவாங்க. ஆனால் வாழ்க்கையை பார்த்தா வேற மாதிரி இருக்கும். பேரில் வந்து ஒன்றும் ஆயிட போகிறது இல்லை. கர்த்தர் கொடுக்குற பேராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த டச் இருந்துனே இருக்கணும். ஆலயம், அபிஷேகம், ஆராதனை, ஆசரிப்பு கூடாரம், வீடு சந்திப்பு, போதகருடைய ஐக்கியம் சொல்கிறேன். ஒரு விசுவாசிக்கு போக்கும் வருத்தமாக இருந்து கொண்டே இருப்பாங்க சில பேர். பிரச்சனைக்காக இல்லை, பிரச்சனைக்காக தான் துவக்கப்பட்டிருக்கும் அந்த ஐக்கியம். அப்பவும் விட மாட்டாங்க. ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களா ஆளே இருக்க மாட்டாங்க, இல்லை அவங்க சுத்தமாக அவங்க ஆளே இருக்க மாட்டாங்க, கிறிஸ்துக்குள்ளே இருக்க மாட்டாங்க, இல்லை சர்க்கிளே இருக்க மாட்டாங்க. அறிமுகத்தை பெற்றுக்கொண்டவங்க பயணப்படுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு கேட்டால் யாருன்னா இருப்பாங்க. தேவனே சொன்னார் சொல்ல முடியாது, யாரோ சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோம், அப்படியே பயணம் தொடர்ந்துருக்கோம். நீங்கள் அறிமுகப்படுத்த ஆளை காணோம். நான் பின் தொடர்கிறேன், என் ஆத்துமாவுக்கு போதுமானதாக இருக்குது. இப்படி தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன சபை இப்படி ஒரு காரியத்துக்குள்ள, இது ஒரு சபை. அடுத்ததாக ஒரு கடைசியில் இந்த கன்னிகைகள், மத்தேயு 25 அதிகாரத்தில் சபை எப்படி ஆயத்தமாக இருக்கணும். 10 கன்னிகைகள் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். மணவாளன் வருகிறார். என்ன அந்த இடத்துல அந்த மற்ற கன்னிகைகள் வந்து ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார். அவர்களை பார்த்தும் கர்த்தர் சொல்றார் 12வது அதிகாரத்தில் வசனத்தில், உங்களை நான் அறியேன், மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள். இந்த கன்னிகைகள் வருகிறாங்க. 5 பேர் புத்தி இல்லாதவர்கள், 5 பேர் புத்தி உள்ளவர்கள். 10 கன்னிகைகளில் 5 புத்தி இருக்குது, 5 புத்தி இல்லை. என்னையா கன்னிகை புத்தி ரெண்டும் எல்லாம் மூளை இல்லைன்னு இல்லை, புத்தி வேற அறிவு, எல்லாரும் ஒன்றா தான் படிக்கிறார் ஆண்டவர். ஒரே மாதிரி தான் மண்டை உள்ள எல்லாம் இருக்கும். இதுக்கு புத்தி கிடையாது, இது ஒன்றுத்துக்கும் ஒரு குரூப்புக்கு புத்தி இருக்குது, ரெண்டும் பயணப்படுது. தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், என்னையும் கொண்டு போகவில்லை. இது பைபிள் எடுத்துன்னு போனேன், பாட்டு புஸ்தகம் எடுத்துன்னு போல, அந்த கதை இல்லை. இது தீவட்டினா என்ன? உங்கள் ஜீவியம். ஆனால் இந்த எண்ணெய் என்ன? பரிசுத்தவான்களுடைய குட்டுதல் தான் தலைக்கு எண்ணெயாக இருக்குது. சங்கீதம் 145 5வது வசனம் 4வது வசனம் சொல்லுகிறது, எண்ணெய் எடுத்துன்னு போல.
புத்தி உள்ளவர்கள் தங்கள் வீட்டு பாத்திரங்களை எண்ணெய் கொண்டு போனாங்க. வாழ்க்கையை அந்த ஆரம்பத்தில் சொல்கிறேன், இந்த ஊழியம் அந்த காலத்தில் ஊழியக்காரங்களாம் இப்படி தான் உருவாக்கப்பட்டாங்க. போட்டு நெருக்கி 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 அவங்கள கொடுக்குற அந்த டார்ச்சரில் இவன் அப்படியே எம்எல்ஏ மாதிரி இவனு கீழே வரணும் டார்ச்சர் பண்ணி. ஆனால் பரிசுத்தம் வண்டி உண்மையாகவே இருந்துச்சு அந்த காலத்தில். பணம் கால் கீழே தான் இருந்துச்சு, பணமே கிடையாது, எல்லாம் கொட்டகையாக இருந்துச்சு அப்போல்லாம் பெந்தகோஸ்து கோயில்லாம். அப்புறம் அப்புறம் தான் கல் கட்டடமாக மாறுச்சு டியூ கோர்ஸ் ஆஃப் டைமில். அப்புறம் கொட்டாயை போடக்கூடாதுன்னு அரசாங்கம் சட்டம் போட்டுச்சு, அதெல்லாம் வேற. எதெல்லாம் ஆடம்பரத்தை ஆட்சேபித்து பிரசங்கிக்கப்பட்டதோ இன்றைய அடையாளமே ஆடம்பரமாக ஆகி இருக்குது அத்தனை சபைகளுக்கும். நீங்கள் பார்க்கலாம் அந்த 30 வருஷ காலத்தில் என்ன, 100 கோடி கட்டுறேன்றான், அவன் காரு பங்களா எல்லாம் வேற மாதிரி ஆயிடுச்சு. சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் முதல்ல வந்து இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, செய்யக்கூடாது கூட்டி கழித்து பார்த்தா ஆடம்பரம் வேணாம். அப்போ காலம் வேற மாதிரி இருந்துச்சு. அந்த அலப்பறைகளுக்கு எல்லையே கிடையாது. இன்னைக்கு அதுக்கு அப்படியே எதிர்மறையாக அடுத்த சந்ததியை தூக்கி நிறுத்துறாங்க, சிலுவையை தூக்கி சுமக்கிறாங்க சிலுவையை. எதை ஆட்சேபிக்கப்பட்டதோ தலையால இப்பொழுது வால் என்ன செய்கிறது, அதை பயிற்றுவிக்கிறது எதிர்மறையா. அதை கடைபிடிக்கல. ஆட்சேபனை எதுக்கு? ஆடம்பரத்துக்கு. இப்போ ஆடம்பரமும் அடையாளமாக பயிற்றுவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் போய்கொண்டிருக்குது. அதுபோல இந்த இடத்துல என்ன நடக்கிறதுன்னு கேட்டால், மணவாளன் வருகிறதுக்கு தாமதிக்கிற பொழுது ரெண்டு குரூப்புமே தூங்குது. நித்திரை நமக்கு தேவை இல்லையா? ஆனால் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தூங்கணும். இந்த இடத்துல என்ன கொடுக்கிறது, விசுவாசியாக இருக்கிற பொழுது இந்த கடன் கட்சி இல்லாமல் நீங்கள் முடிச்சுக்கணும். இல்லாமல் வாழ்ந்த சந்தோஷம். அப்படி இருந்ததுன்னா விசுவாசியாக இருக்கிற பொழுதே அதெல்லாம் வாஷ் அவுட் பண்ணிடணும். வருக வரைக்கும் கடன் எடுத்துட்டு வராதீங்க. இல்லை ஊழியத்துக்கு வர வரைக்கும் கடன் எடுத்துட்டு வராதீங்க. ஊழியத்துக்கு நீங்கள் என்ன வரணும், ஃப்ரீயாக வரணும். சில சமயத்துக்கு ஊழியக்காரங்களே கடன்காரனாக இருப்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் சபை அப்படி கிராண்டட் எடுத்துக்க முடியாது. ஊழிய திரும்பத்தான் கடன் வாங்கியிருப்போம், ஊழிய கட்டட திரும்பத்தை கடன் வாங்கியிருப்போம். அது திருப்பியும் அது படுற கஷ்டம் என்னமோ அது ஊழியக்காரனோட போவோம் அது. ஆனால் விசுவாசி அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் கடன் வாங்கலாம், நம்மளும் இது பண்ணலாம்லாம் போயிட்டு மாட்டிக்கூடாது. இது யார் பெரியவங்கன்றது முக்கியம் கிடையாது. போய் எதுலேயும் போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது. எதுனாச்சு வருகைக்கு மணவாளன் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த புத்தி இல்லாதவர்கள் என்ன செய்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடன்னு பழைய பழக்கத்தில் போய் கேட்குறாங்க. எங்க வருகைக்கு கிட்டே வந்துருச்சு, சரி எண்ணெய் கொடுத்தா இவ எப்படி திரும்பி கொடுப்பா? இப்போ 5 பேரும் இந்த லோகத்துல நீ 5 எண்ணெய் வாங்குற, எப்போ திருப்பி தருவ? அது காந்தி கணக்குன்னுவாங்க இல்லையா? வருகையா இயேசு வராரு, வந்தோடனே போக போகிறோம், எண்ணெய் கொஞ்சம் கூட என்கிட்ட இல்லை, கடன் காசு கார்ட்ட போய் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாங்க புத்தி உள்ள கன்னிகைகள். கடன் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, இது திருப்பி வர்றதுக்கு எந்த வழியுமே கிடையாது. இந்த எண்ணெய் கொடுத்தா அவளும் மறுரூபமாய் மேலே வந்துடுவா. மேலே வந்து எண்ணெய் கொடு நான் கேட்க முடியும், என்ன கேட்குறேன்னு கேட்பா அவ திருப்பி. எங்கே வந்து என்ன கேட்குற லூசா நீ, என்ன கீழே போய் வாங்கி தர முடியுமா இப்போ நான் உனக்கு? கொடுக்கறத பற்றி உனக்கு தெரியாதா? Give and God will give you, God will build your house, you build my ஹவுஸ்ன்னு ஆகும். அதெல்லாம் பார்த்துட்டு தான் இதுங்க என்ன பண்ணிச்சு, உஷாரா காசு கார்ட்ட போய் வாங்கிக்கோ. உனக்கு என்ன பழக்கமே இல்லை, வாங்கி பழக்கம் இல்லை உனக்கு.
நித்திரை சேர்த்துக்கு முன்னே தெரிஞ்சிருக்கணும், இல்லை புறப்படுறதுக்கு முன்னே தெரிஞ்சிருக்கணும். ஆயத்தம் இல்லைன்றதுக்கு சொல்ல வரேன். கடன் ஒரு பக்கம், ரெண்டாவது வந்து அந்த பழக்கம் பாருங்க, வருகை கிட்ட வரப்போ கூட கொஞ்சம் கொடு, அப்புறம் தரேன், அடுத்த மாதம் தரேன், அடுத்த வருஷம் தரேன். ஏ வருகை வந்துருச்சுடா, அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து போக போகிறோம், அது வரவே வராதுன்றது தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. அதனால தான் இவங்க சொல்கிறாங்க, நீ போய் காசு கார்ட்டை வாங்கிக்கோ, கடன் நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அதோட போதும். நீயோ கடன் கொடுப்பாய், அங்கே நம்மால் பரிசுத்தத்தை எழுந்துருவான் கொடுத்துட்டு. ஏதோ நம்பிக்கையில் கொடுக்குறோம், நம்மளும் கஷ்டப்படுறோம்னு சொல்லி கொடுக்குறோம். ஆனால் திரும்பி வரும் நினச்சி ஒண்டி கொடுத்துறாதீங்க, அவ்வளோதான். நீங்கள் திரும்பி வருதோ இல்லையோ உங்கள் ரட்சிப்பு சேர்ந்து போயிடும். நீங்கள் கொடுத்துருக்கலாம் வாங்கின இடத்துல கரெக்டாக, ஆனால் உங்ககிட்ட வாங்கணும்னு கொடுக்க மாட்டான். அதுதான் சத்தியம். தேவன் உங்களை சோதிக்கலாம், இல்லை நீங்கள் அதை மன்னிக்கணும், இல்லை நீங்கள் மறக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பெருந்தன்மை இருந்ததுன்னா கொடுங்க. ஆனால் திரும்பி தருவான்னு ஒண்டி நினச்சி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உண்மையிலே புத்தி இல்லாத கன்னிகளாக போயிடுங்க. அவன் என்னெல்லாம் இருந்து நீங்கள் இவனை போட்டு எடுக்கிற, இவனை தோச்சி எடுப்பீங்க பார்த்தீங்களா, வார்த்தையில் அந்நிய பாஷை பேசி ஆரம்பித்து இந்த ஆவிக்குரிய ஐக்கியத்தில் இது மாதிரிலாம் வந்ததுன்னா கடைசியில் அவனை இவனை அந்த மவனை இந்த மவனை தேவமானேன்னு ஆரம்பித்து அந்த மவனை இந்த மவனேன்னு போய் கடைசியில் அவ்வளோதான், உங்கள் பரிசுத்தம் போயிடும், உங்கள் அபிஷேகம் போயிடும், உங்கள் கிருபை போயிடும், உங்கள் பணமும் போயிடும், அவனும் போயிடுவான், இயேசுவும் போயிடுவார். இப்படி அவன் எங்கன்னா போய் தொலைறான் விடுங்க. ஆனால் நீங்கள் வருகைக்கு ஆயத்தமானவங்க, நீங்கள் போக மாட்டீங்க. கன்னிகைகளே கடைப்படுத்திக்காதீங்க, என்ன இருக்கா பார்த்துக்கொள்ளுங்க, கொடுங்க, உங்களுக்கு கொடுக்கப்படும். அதோட அவன் கொடுப்பான்னு நினச்சி கொடுக்காதீங்க, அது உங்களுக்கு வராதுன்னு நினச்சிட்டு கொடுங்க. முடியலன்னா அவ்வளோதான். அந்த மன்னிச்சுக்கிற திறமை அந்த எண்ணம் இருக்கணும். ஆனால் சபைக்குள்ளே வருகிற ஆத்துமாக்கள் நான் பார்த்துருக்கிறேன், சாட்சி நான் சொல்கிறேன். கொடுத்துட்டு அதோட மறந்துட்டவங்களாம் இருக்கிறாங்க. எனக்கு இல்லை, மற்ற ஜனங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாத டைம்லலாம் கொடுத்துட்டு அதோட அவ்வளோதான், நான் கேட்கவும் இல்லை, அவ்வளோதான். நம்ம பழப்பே இங்கே பிரச்சனையாக இருக்குது, நம்ம சிலுவே வேலை கலமாக இருக்குது, போட்டேன் ஐயா கர்த்தர் பார்த்து கொள்வார். அப்படியெல்லாம் நான் கண்ணார பார்த்துருக்கிறேன், சாட்சி சொல்கிறேன். இல்லை அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்கிறேன். நான் போதிக்கிறோம் நூதனமான சத்தியம்லாம் இல்லை, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. நான் போதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதனால் போதனைலாம் ரொம்ப தூரமாலாம் இல்லை, சபையோடு அது அப்படியே ஊறிடுச்சு. அது சத்தியம் வேற, மன விசுவாசி வாழ்க்கை வேற இல்லை. It's much டுகெதர்னு சொல்ல வரேன். அந்த காலத்துலலாம் யார் இந்த காலத்துலேயும் செய்கிறாங்க, அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறாங்க. எடுத்தோன்னே எத்தனை கோடி கொடுத்தாலாம் கேட்கக்கூடாது. அந்த தேவைக்கு அவங்க கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், அதோட மறந்துட்டாங்க. அவன் மறைய ஆரம்பிச்சிட்டான், ஒளிய ஆரம்பிச்சிட்டான், அவன் மறுரூபமாகி மேலே போகிற மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி போ, பரவாயில்ல, கர்த்தர் பார்த்துக்கொள்வார். கன்னிகைன்னா அப்படி இருக்கணும்.
கொடுத்தா மறந்துடணும், கேட்கக்கூடாது. ரெண்டாவது, கொடுக்கலன்னா சாலை சேர்ந்தது, என்கிட்ட இல்லை, நீ காசுக்காரர்கிட்ட வாங்கிக்கோன்னு சொல்லணும். வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுறப்போ என்ன இல்லை, கர்த்தர் பார்க்கிறார், உங்களை நான் அறியேன். அப்போ ஊழியம் செஞ்சவனெல்லாம் கர்த்தர் அறியேன்னு சொன்னார். அதே வார்த்தை தான் இங்கேயும் சொல்கிறார், உன்னை நான் அறியேன். அவனாவது ஊழியம் செஞ்சு இவ்வளோ பாடுபட்டு உன்னை அறியேன்னு ஒரு பேர் எடுத்தான். இது ஒன்றுமே இல்லாத தூங்கி எழுந்துட்டு உன்னை அறியேன்ற பேர் வாங்கிச்சு. அவ்வளோதான், ஆயத்தம் இல்லை. வருகைக்கு போகிறதுக்கு முன்னே ஆயத்தம் வேணும். இதெல்லாம் ஆயத்தம். காலிலேருந்து பார்த்தோம், 5 விதமான காரியங்களை பார்த்தோம். இப்போ கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கிற நேரத்தில் வந்திருக்கிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், வருகைக்காக தான் நம்ம கூடுறோம், வேற எதுக்காக நம்ம கூடுறது இல்லை. அந்த வருகையிலே இவ்வளோ போராட்டங்கள் இருக்குது. ஒவ்வொரு கன்னிகைகள் எப்படி ஆயத்தமானாங்க.